ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் நாலாவது பாடம் பார்த்திங்கன்னா சமச்சீர் தன்மை பயிற்சித்தாள் 19 பொறுத்துக. இதில் 11லேருந்து 15 வரை கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். பொறுத்துக. ஃபஸ்ட்டு பாருங்கள், சதுரம் குத்துக்கிறாங்க. சதுரத்துக்கு சமச்சீர் கோடு பார்த்திங்கன்னா 4 பக்கம் இருக்குன்னா 4 சமச்சீர் கோடு வரும். அது எப்படி அப்படின்னா, இங்கே சென்டரில் ஒன்று கட்டாகும், இந்த சென்டரில் ஒன்று கட்டாகும், அதுக்கப்புறம் இந்த சென்டரில் ஒன்று கட்டாகும், அதுக்கப்புறம் இந்த சென்டரில் ஒன்று கட்டாகும். அப்போ எவ்வளோ வருது? 1 2 3 4. அப்போ 4 வருதுன்னா இதுக்கு 4 சமச்சீர் கோடுகள்னு வரும் 11வதுக்கு. அப்போ இங்கே எழுதிக்கோங்க 11ன்னு. அதுக்கப்புறம் பாருங்கள், 12வது கொஷின் என்ன கொடுத்துருக்காங்க, ஒரு வட்ட வடிவத்தில் இருக்குது, அதுக்குள்ளே ஒரு ஸ்டார் குத்துக்கிறாங்க. அப்போது இது பாருங்கள், 1 2 3 4 5, 5 கோணங்கள் இருக்கிறதுனால 5 பக்கமும் சமமாக தானே இருக்குது. அப்போது இதுக்கு 5 வரும். அப்படி பார்த்தீங்கன்னா இங்கே ஒன்று சென்டரில் கட் ஆகும் பாருங்கள். அதுக்கப்புறம் இந்த சென்டரில் ஒன்று கட் ஆகும் பாருங்கள், இந்த சென்டரில் ஒன்று கட் ஆகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது இந்த சென்டரில் ஒன்று கட் ஆகும். அதுக்கப்புறம் இது இந்த சென்டரில் கட் ஆகும். அதுக்கப்புறம் மறுபடியும் இது பார்த்தீங்கன்னா இந்த சென்டரில் கட் ஆகும். பாருங்கள், 1 2 3 4 5, 5 கரெக்டாக வருதுங்களா? அப்போது இதுக்கு 5 பார்த்தீங்கன்னா 5 சமச்சீர் கோடுகள்லாம் இது 12வதுக்குன்னு எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் 13வது கொஷின் பாருங்கள், ஒரு சதுரம் குத்துட்டு 2 துளைகள் குத்துக்கிறாங்க, அதுக்குள்ளே இது கலர் அடித்து குத்துங்க. அப்போது இது இந்த மாதிரி சென்டரில் மட்டும்தான் கட் ஆகும். இதுக்கு சமச்சீர் கோடு 1 தான் வரும். அப்போ 13வதுக்கு சமச்சீர் கோடு பார்த்திங்கன்னா ஒரு சமச்சீர் கோடு, இதுதான் 13வதுக்கு. அதுக்கப்புறம் 14வது கொஷின் பாருங்கள், ஒரு முக்கோணம் குத்துக்கிறாங்க, 3 பக்கமே சமம். அப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா 3 சமச்சீர் கோடு வரும். எப்படின்னா இங்கே சென்டரில் ஒன்று கட் ஆகும், அதுக்கப்புறம் இந்த சென்டர்லேருந்து இங்கே கட் ஆகும், அதுக்கப்புறம் இந்த சென்டர்லேருந்து இது கட் ஆகும். அப்போ 3 வருதுங்களா? அப்போ இதுக்கு 3 தான் சமச்சீர் கோடுகள். இது 14வதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் 15வது பாருங்கள், இங்கே கலர் அடிச்சிருக்காங்க, இங்கே கலர் அடிச்சு இது கலர் அடி. அப்போ இதுக்கு சமச்சீர் கோடு பார்த்தீங்கன்னா இங்கே ஒன்று சென்டரில் கட் ஆகும், அதுக்கப்புறம் இந்த சென்டரில் ஒன்று கட் ஆகும். அப்போ இதுக்கு சமச்சீர் கோடு பார்த்தீங்கன்னா 2 தான் வரும். அப்போ இது 15வதுக்கு ஆன்சர். அப்போ இந்த மாதிரி நீங்கள் ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டு இந்த படம் வரைஞ்சி அதுக்கு நேராக இது 4 சமச்சீர் கோடுகள்னு எழுதுங்க. அதுக்கப்புறம் இந்த படம் வரைஞ்சிட்டு 5 சமச்சீர் கோடுகள் அதுக்கு நேராக நேராக எழுதுங்க. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், முடிஞ்சிச்சு ஆன்சர்.